நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
சித்தரேவு கிராமத்தில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள முன்னூற்று ஆறு ஊராட்சிகளில் ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று காலை பதினோரு மணி அளவில் கிராம சபை கூட்டங்கள் நடைபெறவுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் சி சரவணன் தெரிவித்த தகவலின் பேரில் ஆத்தூர் ஒன்றியம் சித்தரேவு கிராமத்தில் ஆத்தூர் ஊராட்சி ஒன்றிய உதவியாளர் முனியாண்டி தலைமையில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. சித்தரேவு ஊராட்சி செயலர் கண்ணன் முன்னிலையில் நடைபெற்ற கூட்டத்தில் மருத்துவத்துறையினர், வருவாய்த்துறையினர், காவல்துறையினர் உட்பட பல்வேறு துறை சார்ந்த பணியாளர்கள் கலந்து கொண்டனர். கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்ட பொதுமக்கள் தெருநாய்களால் சிறியவர் முதல் பெரியவர்கள் வரை பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகுவதாகவும், தெருநாய்க்கடிக்கு ஆளாகும் பொதுமக்கள் சித்தரேவு கிராமத்தில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு சிகிச்சைக்காக செல்லும் போது அங்கிருக்கும் பணியாளர்கள் முறையாக சிகிச்சை அளிக்காமல் அருகாமையில் உள்ள ஆத்தூர் அரசு மருத்துவமனை மற்றும் திண்டுக்கல் அரசு தலைமை மருத்துவமனைக்கு அனுப்பி வைப்பதாகவும் குற்றச்சாட்டை முன்வைத்து கேள்வி எழுப்பினர். இதற்கு கூட்டத்தில் கலந்து கொண்ட செவிலியர் கேள்வி எழுப்பிய பொதுமக்களுக்கு முறையாக பதில் அளித்ததோடு இது சம்பந்தமாக அரசு தலைமை மருத்துவர் அவர்களுக்கு தகவலை முன்னெடுத்துச் சென்று மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வரும் பொதுமக்கள் முறையாக சிகிச்சை பெறுவதற்கு உதவி செய்வதாக பதிலளித்தார். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் பி எஸ் பக்ருதீன்.